சிலர் சொல்லுவாங்க பெருமானாருக்கு மறைவை அறியக்கூடிய ஞானம் கிடையாது, இல்மே கைப், மறைவை அறியக்கூடிய ஞானம் கிடையாது. ம் என்ன அப்படிமா? அப்போ என்ன ஆயத்துல சொல்றோம் என்ன, லா யுல்ஹிரு அலா கைபி ஹதா இல்லாம நிறுத்தலா ம் மின் ரசூலின், அதாவது ஃபலா யுல்ஹிரு அலா கைபிஹி அஹதா இல்லா மன் இர்தலா மின் ரசூலின். மறைவை அறிய மறைவை எல்லாராலும் அறிய முடியாது அல்லாஹ் சொல்றான். ஆனாலும் அவனுடைய ரசூல் அறிவார்கள்னு சொல்றான். அப்புறம் நீ யாராலுமே அறிய முடியாது, நீ ஏன் நிராகரிக்கிற? பெருமானாரால் மறைவை அறிய முடியாது என்று சொன்னால், மறைவை அறியக்கூடிய ஞானம் முகமது ரசூலுல்லாவுக்கு இல்லை என்று சொன்னால், அல்லாவே நமக்கு மறைவானவன் தானே, ஜன்னத்து ஜஹன்னம் மறைவானது தானே, கபர் அசாபெல்லாம் மறைவானது தானே. அந்த மறைவை அறிய அவர்களால் முடியாது அல்லவா? பின் அவர்கள் சொல்வதை நாம் எப்படி நம்புவது? அவங்க சொல்றதா நம்ம நம்பணும்னா என்ன அர்த்தம்? எங்களுக்கு எதெல்லாம் மறைவோ அந்த மறைவை முகமது ரசூலுல்லாஹ் பார்த்தார்கள், அறிந்தார்கள், அதனால் தானே நாங்கள் நம்புகின்றோம். பின்ன எவ்வளோ மறைவான விஷயங்களை பெருமானார் நமக்கு சொல்லிட்டு பிற்பாடு உட்கார்ந்துக்கிட்டு அப்புறம் அவங்களால மறைவை அறிய முடியாதுன்னா இப்ப நம்ம சொல்றதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.